அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 2022 ஜூன் மாதம் முதல் 2022 டிசம்பர் வரைக்குமான பலன்களை இப்போது பார்க்க போகிறோம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் கும்பராசியில் வரும். நாம் இப்போது பார்க்க போவது பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டுமே. பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனராசியில் தான் வரும். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். பூரட்டாதி 4ஆம் பாதத்திற்கு அதிபதி சந்திரன். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே அழகாக இருப்பார்கள். கண்கள் மிக அழகாக இருக்கும். கண்கள் கவிதை பேசும். தாயின் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்கள் இவர்கள். அம்மா மேலே பற்று பாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். அம்மா விட்டு பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆனாலும் அம்மாவோடய ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்த தொழிலை செய்தாலும் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க. ஏற்று நின்று போராடக்கூடியவர்கள். கல்வி அறிவு மிக அதிகம். திறமையான அட்மினிஸ்ட்ரேட்டர், திறமையான நிர்வாகத்தை மேற்கொள்பவர்கள். ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு நிறுவனத்துக்கு தலைமை தாங்கும் அறிவை பெற்றவர்கள். நாலேஜ் ரொம்ப ரொம்ப அதிகம். மிகச்சிறந்த ஆற்றல் சிறந்தவர்கள், மிகச்சிறந்த ஆற்றலை பெற்றவர்கள், அழகானவர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் ஆரம்ப கல்வி முதல் மிகப்பெரிய போராட்டத்தை நிச்சயமாக சந்தித்திருக்க வேண்டும். பள்ளி படிப்பு முழுவதுமே மிகப்பெரிய போராட்டத்தில் தான் போயிருக்க முடியும். மிக சிம்பிளாக எந்த கவலையிலும் பிரச்சனையும் தடையில்லாமல் பள்ளி படிப்பு முடித்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பள்ளிக்கூடங்கள் மிகப்பெரிய பிரச்சனை சந்தித்திருப்பார்கள். அதை தாண்டி கல்லூரி படிப்பிலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்திருக்கும். கல்லூரி படிப்பு சரியாக போய்கொண்டிருந்தாலும் அந்த காலகட்டத்தில் வீட்டில் பிரச்சனை பெரிய அளவில் ஏதாவது போய்கொண்டிருக்கும். அதையும் தாண்டி இவர்கள் படித்து முடித்திருக்க வேண்டும். இவர்கள் படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பெற்றோர்களை பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். பெற்றோர்களுக்கு பெரிய அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருந்திருக்க வேண்டும். இவர்களுக்கு உடலில் அறுவை சிகிச்சை நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அம்மாவுக்கு உடல் நலம் பாதிக்கப்படும். அம்மாவுக்கு மூளை நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மாவுக்கு ஸ்ட்ரோக், பேராலிசிஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்நாள் முழுவதும் இவர் தன்னுடைய அம்மாவை மிகச்சரியான வைத்தியத்தின் மூலம் கட்டாயமாக பாதுகாக்க வேண்டி இருக்கிறார்கள்.
இவர்களுக்கு போலீஸ், காவல்துறை சம்பந்தப்பட்ட தொழில், கல்வித்துறை இதெல்லாம் சம்மந்தப்பட்டது இவர்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். துணிச்சலாக முன்னுக்கு வரக்கூடியவர்கள் இவர்கள். துணிச்சலாக முடிவை எடுக்கக்கூடியவர்கள் இவர்கள். அறிவோடு இருப்பார்கள், கட்டுமஸ்தாக திடகாத்திரமாக இருப்பார்கள். இவர்கள் தொழிலுக்கு படிப்படியாக முன்னேறி முன்னுக்கு வரக்கூடியவர்கள். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். குடும்பத்தை அன்புடன் அரவணைத்துக் கொண்டு செல்லி இவர்கள் தங்கள் மனைவி மீதும் அலாதி பிரியம் வைத்திருப்பார்கள். மனைவி சொல்லே மந்திரம். இவர்களுக்கு நீர்நிலைகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆறு, குளம், ஏரி, கடல் போன்ற பகுதிகளுக்கு செல்ல இவர்கள் மிகுந்த நாட்டம் கொண்டிருப்பார்கள். தண்ணீர் இருக்கும் பகுதிகளில் இவர்கள் சென்று விட்டால் வீட்டுக்கு திரும்ப இவர்களுக்கு மனசே வராது, அதிலேயே லயித்து போய்விடுவார். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இப்பொழுது 2022 ஜூன் மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகிறோம். மேசத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்க, ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இருக்க, மிதுனத்தில் சந்திரன் இருக்க, துலாமில் கேது இருக்க, கும்பத்தில் சனி இருக்க, மீனத்தில் குரு செவ்வாய் இருக்கிறார்கள். காரணமே இல்லாமல் உங்கள் மீது வீண் பழி, அபாண்ட குற்றச்சாட்டு வரும். மன வருத்தங்கள், கவலைகள் உண்டு. இரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. விபத்துக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. வாகனங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. கவனமாக வண்டியை ஓட்டிச் செல்ல வேண்டும். காதல் உண்டு, கல்யாணம் உண்டு, குழந்தை உண்டு. நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 ஜூலை மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகும் செவ்வாயும் இருக்க, ரிஷபத்தில் புதன் சுக்கிரன் இருக்க, மிதுனத்தில் சூரியன் இருக்க, கடகத்தில் சந்திரன் இருக்க, துலாமில் கேது இருக்க, கும்பத்தில் சனி இருக்க, மீனத்தில் குரு பகவான் இருக்கிறார். இப்படி இருக்க அவமானம் வருத்தம் உண்டு. பயிர் விளைச்சல் பாதிக்கப்படக்கூடும். விவசாயம் மகசூல் பாதிக்கப்படக்கூடும். வீடு தேடி சண்டை வரும். ஃபேஸ் பண்ணித்தான் ஆக வேண்டும். ஏழரை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏழரை சனியின் முதல் பாகம் 2.5 ஆண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
பிரச்சனைகள் உண்டு, பயப்பட தேவையில்லை. நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். பிரச்சனைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும். மொத்தத்தில் திருமணம் நல்லபடியாக நடக்கும். தானாக நடக்காது. வீட்டில் பெண் இருந்தால் நீங்கள் மாப்பிள்ளையை தேடி போய் பார்க்க வேண்டும். வீட்டில் மாப்பிள்ளை இருந்தால் நீங்கள் பெண்ணை தேடி போய் பார்க்க வேண்டும். தேடி போய் கேட்க வேண்டும். கேட்டு தானே கல்யாணம் முடிவு செய்ய முடியும். கிரகங்கள் தானாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்காது. காதல் உண்டு, நிச்சயமாக காதல் உண்டு. காதல் களவியலில் முடியாது, கற்பியலில் தான் முடியும். கற்பியல் என்பது பெற்றோர் பார்த்து வைக்கும் திருமணம். களவியல் என்பது தொல்காப்பியர் சொன்ன மாதிரி திருமணத்திற்கு முன்பு தலைவன் தலைவி கூட்டிக் கொண்டு ஊரை விட்டு ஓடுவது களவியல். களவியலுக்கான வாய்ப்புகள் இல்லை. காதல் இருந்தாலும் சுபமாக பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகு செவ்வாய் இருக்க, மிதுனத்தில் சுக்கிரன் இருக்க, கடகத்தில் சூரியன் இருக்க, சிம்மத்தில் சந்திரன் புதன் இருக்க, துலாமில் கேது இருக்க, மீனத்தில் குரு இருக்க, இந்த மாதம் என்ன நடக்கும் ஒரு பார்வை. வீட்டில் பொருட்கள் திருட்டு போகும் வாய்ப்புகள் உண்டு. இப்போதெல்லாம் திருடர்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வீட்டை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். திருமணம் நல்லபடியாக நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. பண வரவுகள் உண்டு. நோய்கள் நீங்கும். இல்லறம் தவிர்த்த தொடர்புகளில் மனம் நாட்டம் கொள்ளும். தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் சமூகத்தில் பேர் கெட்டு போகும். இல்லறம் தவிர்த்த தொடர்புகளில் மனம் நாட்டம் கொள்ளும். உறவினர்கள் நண்பர்கள் உதவிகள் உண்டு. மனைவி அல்லது கணவன் அல்லது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் காட்டுகிறது. விவசாயத்தில் இருப்பவர்கள் வயல்களில் செல்லும்போது கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தற்போதைய கிரக சூழ்நிலைகளின்படி பாம்புகளுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக பயிர் தொழிலை விவசாயத்தை மேற்கொள்ளவும். கொஞ்சம் கவனம் சிதறினால் பாம்பு கடிக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸ்னேக் பைட் உண்டு. கொஞ்சம் பார்த்து காடு கழனி வயலில் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது உத்தமம்.
மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 செப்டம்பர் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகு இருக்கு, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கு, சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கு, மிதுனத்தில் புதன் இருக்கு, துலாமில் கேது இருக்கு, மீனத்தில் குரு பகவான் இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? விவசாயத்தில் கூடுதல் மகசூல் லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். விவசாயத்தில் மகசூல் கூடுதல் ஆதாயத்தை காட்டுகிறது. பால் மாடுகள் நிறைய பால் தரும். சகோதரர் உதவி உண்டு. உணவுப் பொருட்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும். திருமணம் முடிந்த கையோடு குழந்தை பாக்கியம் உண்டு. நண்பர்கள் நிறைய கிடைப்பார்கள். சுத்தமான சுகாதாரமான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். தரமற்ற உணவை தவிர்த்து விடுங்கள். டைஜஷன் சிஸ்டம் பாதிக்கப்படும். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 அக்டோபர் மாதத்தில் பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகு இருக்கு, ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கு, கன்னியில் சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கு, துலாமில் கேது இருக்கு, விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கு, குரு மீனத்தில் இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? விவசாயத்தில் கூடுதல் லாபத்தை காண்பீர்கள். மகசூல் அதிகமாக இருக்கும். நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் உண்டு. பால் மாடுகள் நிறைய பால் தரும். மிதமிஞ்சிய பால் வளம் பெருகும். வீட்டில் உணவுப் பொருட்களுக்கு பஞ்சமில்லை. இது ஒரு பக்கம் இருக்குது. ஏழரை சனியின் தாக்கத்தால் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும். ஏழரை சனி பிரச்சனைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக போய்கொண்டிருக்கும். பதட்டமெல்லாம் இருந்து கொண்டே இருக்க பதட்டத்தோடு பதட்டமாக கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடித்துவிடும். கல்வி நல்லபடியாக போய்கொண்டிருக்கும். பணம் வரும் வாய்ப்புகள் உண்டு. நோய்கள் உண்டு. வைத்திய செலவுகள் உண்டு. தவிர்க்க என்ன வழி? அதற்கும் பதில் உண்டு. மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 நவம்பர் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, துலாமில் சூரியன் கேது புதன் சுக்கிரன் இருக்க, மகத்தில் சந்திரன் இருக்க, மீனத்தில் குரு இருக்க. சங்கடங்கள் உண்டு, மனக்கவலைகள் உண்டு. வீடு தேடி வந்து அவமானப்படுத்துவார்கள். விபத்துக்களை காட்டுகிறது. வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக செல்ல வேண்டும். இருசக்கர வாகனங்களில் செல்லும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணியுங்கள். தரமான ஹெல்மெட் வாங்கி அணியுங்கள். தரமில்லாத ஹெல்மெட்டை வாங்கி அணிந்து விலை மதிப்பற்ற உயிரை இழக்க வேண்டாம். சாதாரணமாக ஒரு விபத்து என்ற பெயரில் உயிரை இழக்க வேண்டாம். வாகனங்கள் இல்லத்தரசிகளை அழைத்து செல்லும்போது அவர்கள் ஒரு ஹெல்மெட்டை வாங்கி அணிவித்து அழைத்து செல்லுங்கள்.
இல்லத்தரசி கொண்டை போட்டிருந்தாலும் சடை பின்னிருந்தாலும் சரி, அதற்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் லூஸான சரியான ஹெல்மெட்டை வாங்கி தலையில் பொருத்தமாக அணிந்து கூட்டி செல்லுங்கள். தலையில் பிடிக்காத ஹெல்மெட்டை அணிந்து விபத்து நேரங்கள் தலையிலிருந்து முதலில் ஹெல்மெட் தப்பித்து ஓடிவிடும். ஆக்சிடென்ட்டில் முதல்ல தப்பிக்கிறது ஹெல்மெட்டு தான். காரில் செல்லும்போது சீட் பெல்ட்டை அணிந்து செல்லுங்கள். முடிந்தவரை ஓவர்டேக் செய்வதை தவிர்த்து விடுங்கள். முடிந்த வரைக்கும் சாகசம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். வேலையில் டெர்மினேஷன் உண்டு, வேலை போகும். அவங்களா வேலையை விட்டு தோற்றுவாங்க, இல்லை நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு வெளியே வருவீங்க. கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். நீண்ட நாள் திருமணம் தடைப்பட்டவர்கள் மாப்பிள்ளையை தேடுங்கள், பெண்ணை தேடுங்கள், அமைந்துவிடும். பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் எனக்கு அனுப்பி வையுங்கள் ஜாதகத்தை. ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி வையுங்கள். ஃபோன் செய்துவிட்டு எனக்கு அனுப்புங்கள். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, 2022 டிசம்பர் மாதத்திற்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். மேசத்தில் ராகு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, துலாமில் கேது இருக்க, விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்க, கும்பத்தில் சந்திரன் இருக்க, மீனத்தில் குரு இருக்க, விவசாயத்தில் பயிர் மகசூல் அதிகமாகும். கூடுதல் நன்மைகள், கூடுதல் லாபம், கூடுதல் பண வரவை எதிர்பார்க்க முடியும். பால் வளம் பெருகும். மாடுகள் அதிகமாக பால் கறக்கும். பால் மாட்டின் மூலம் கூடுதல் லாபத்தை பார்க்க முடியும். உணவுப் பொருட்கள் வீட்டில் பஞ்சமில்லை. திருமணம் நல்லபடியாக நடக்கும். நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் எனக்கு அனுப்பி வையுங்கள். பொருத்தம் பார்க்க வேண்டும் எனக்கு அனுப்பி வையுங்கள். சேலரி ஜாப்பில் பிரச்சனை உண்டு. டெர்மினேஷனுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரெசிக்னேஷனுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். கடந்த வீடியோக்களில் கடந்த ஆண்டுகால பலன்களை பதிவிட்டிருந்தேன். அதில் மிகப்பெரிய அளவில் எனக்கு ஆதரவு அளித்தீர்கள். அதற்கு தாங்கள் அளித்த ஆதரவிற்கும் மிகச்சிறப்பாக பெரிய அளவில் கமெண்ட் கொடுத்ததற்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் என்னுடைய வீடியோக்கள் இனிமேல் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலை பார்த்து பயனடையுங்கள். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் லிங்கை ஷேர் செய்யுங்கள். எல்லோரும் பார்த்து பயனடையுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.